மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனியால் ஏற்படக்கூடிய, இந்த செவ்வாயால் ஏற்படக்கூடிய மிக அற்புதமான நல்ல விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படின்னா, பதினொன்று கூடிய செவ்வாய் பாதகாதிபதி, இந்த பாதகாதிபதி செவ்வாய் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். எட்டாம் வீட்டிலே அமர்ந்திருக்கும் செவ்வாய் என்னென்ன சேஃப்டி இல்லை, சேஃப்டி இல்லாத ஒரு, அப்போ எட்டுல செவ்வாய் இருக்கும்போது இதெல்லாம் ஜென்ரலாக எல்லா மனுஷனுக்கும் நடக்கிறது தான்.
எங்கேயுமே
உங்களுக்கு மட்டும் பர்டிகுலராக கூட்டு போய் கூட்டு போய் தள்ளி விடுவார் செவ்வாய். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, you are the childrens of Shani பகவான். நான் எங்களுக்கெல்லாம் சனி அப்பா மாதிரி, உங்களுக்கு சனி தான் அப்பா, வித்தியாசம் இருக்குது. சனியுடைய டைரக்ட் சில்ட்ரன்ஸ் நீங்கள்லாம், மகரம் கும்பம் நீங்கள்லாம் சனியுடைய பிள்ளைகள். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனியால் ஏற்படக்கூடிய, இந்த செவ்வாயால் ஏற்படக்கூடிய மிக அற்புதமான நல்ல விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படின்னா, உண்மையை சொல்லப்போனால் இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு ஒரு பத்து பைசா கூட நல்லது பண்ண போகிறது கிடையாது. அதான் உண்மை. ஏன்னா பதினோராம் வீடாகப்பட்ட பாதகாதிபதி செவ்வாய் உங்களுக்கு வந்து சரராசின்னு பேர். நீங்கள் நான்கு பதினொன்று கூடிய செவ்வாய் பாதகாதிபதி, இந்த பாதகாதிபதி செவ்வாய் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். எட்டாம் வீட்டிலே அமர்ந்திருக்கும் செவ்வாய் என்னென்ன தருகிறார்னா, மாங்கல்ய பிராப்தி தடை செய்கிறார். அதாவது சௌமாங்கல்ய பலம். கணவருக்கு வந்து உடம்பு சரியில்லை சார், எங்கள் மாங்கல்ய பலம் என்ன பண்ண, மாங்கல்ய பலத்தில் தான் கை வைப்பார் இந்த செவ்வாய். எட்டுங்கிறது அசட்ஸ், சொத்து. இந்த சொத்தை பிளட்ஜ் பண்ணுறது, இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துலேயும் இந்த செவ்வாய் பிரச்சனை பண்ணுவார். எட்டாம் இடம் என்பது சொத்து. அந்த சொத்து விஷயத்தில் என்னென்ன பிரச்சனை பண்ணுமோ எல்லாம் பண்ணுவார். எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்திலே செவ்வாய் பகவான் வருகிறார். எட்டிலே செவ்வாய் அப்படின்னா என்னன்னா திருமண தடைகள் ஏற்படும். கடுமையான செவ்வாய் தோஷம் மாதிரி தான் அது. எட்டிலே செவ்வாய் இருக்கும் பொழுது வண்டி வாகனங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டணும். வண்டி ஓட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டணும். முருகப்பெருமானை நினைத்து கொண்டே வண்டி ஓட்டணும். முருகா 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 முருகன் நினச்சிட்டே வண்டி ஓட்டணும். சார் வண்டி ஓட்டும்போது நமக்கு வந்து ஒரு இதில் போகும்போது ஆக்சிடென்ட் is nothing but நமக்கு ஏற்ற மாதிரி வந்தால் நம்ம மேலே இடித்தாலும் அது பேர் ஆக்சிடென்ட் தான், நம்ம போய் அவன் மேலே இடித்தாலும் அது பேர் ஆக்சிடென்ட் தான். விபத்துகள் ஒரு செகண்டில் நடந்துடும்.
சமீபத்தில் ஒரு காரில் போயிட்டுருக்கோம், பின்னாடி ஒருத்தர் வந்து காரில் இடிச்சிட்டார். ஒரு டிரைவர் பின்னாடி வந்து இடிச்சிட்டார். கார் அப்படியே சப்ப மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வர்ற காரில் அப்படி தான் சார். இன்னைக்கு கொஞ்சம் ஒரு அமுக்கு அமுக்குங்க, கை உள்ளே போயிடும், டென்ட்டு டேமேஜ் எல்லாம் வந்துடும். இந்த கார் தான் லாரி கடியில் படுத்து நம்மளை காப்பாற்ற போகுது. மிக மென்மையான உடலை கொண்ட கார்கள் தான் இப்போல்லாம் வர்றதெல்லாம். அது இடிச்சிட்டார். இடித்த உடனே அவன நேரம் அழகாக இருந்த காப்பு கார் வந்து அப்படியே ஷ்ரிங்க் ஆயிடுச்சு. லென்த்தாக இருந்த காரை ஷ்ரிங்க் பண்ணி சின்னதாக்கிட்டான். இறங்கி சண்டை போடுறோம், என்னப்பா ஏன் இந்த மாதிரி இடித்த, வா போலீஸ் ஸ்டேஷன் போகலாம். அவன் சொல்கிறான், சார் வா போகலாம், தாராளமாக போகலாம், போலீஸ் ஸ்டேஷன் போகலாம், கமிஷனரை வேணாலும் பார்க்கலாம், யாரை வேணாலும் பார்க்கலாம், எனக்கு யாரை பற்றியும் பயம் கிடையாது, நானே இங்கே வேலைக்கு தான் வண்டி ஓட்டுறேன், என்ன பண்ண போகிறீங்க, அந்த வண்டி ஏன் வண்டி பிடிச்சி வைக்க போகிறீங்க, வச்சுக்கோங்க, என்கிட்ட காசு இல்லை, ஒரு ரூபா காசு இல்லைங்கிறான். வண்டி இடித்து வண்டி ஸ்ரிங்கானது தான் மிச்சம். அப்புறமா அந்த இன்சூரன்ஸ் ஆஃபீஸ்க்கு அலையா அலைஞ்சு அது பண்ணி இது பண்ணி, நம்ம நாட்டில் நம்ம நினச்சிக்கிறோம் விபத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சாதாரணமாக நினச்சிக்கிறோம். ப்ரொட்ரூஷன் எக்ஸ்ட்ரூடுன்னு பேர். எத்தனையோ வண்டிகளில் கம்பிகள் அப்படி நீட்டாக வச்சுட்டு போகிறாங்க. பின்னாடி வர்றவங்களுக்கு அந்த கம்பி இப்படி வந்து நிற்கும் சார். வண்டி பிரேக் அடிச்சிங்கன்னா அப்படியே அந்த உயிர் போயிட்டு உயிர் வரும். ஏன்டா இப்படி என்றால் இதெல்லாம் நம்ம நம்ம ஊரில் ரொம்ப சகஜம். நம்ம ஊரில் விபத்துகள்லாம் ஷாப்பிங் மால் போங்களேன், நீங்கள் எவ்வளோ சேஃப்டியாக இருக்கீங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. படிக்கட்டு மேலே ஏறி நில்லுங்களேன், அப்படியே விழுந்தீங்கன்னா விழுவ வேண்டிதான். விழாமல் ஓட்டிக்கணும் நம்ம வண்டியை. எங்கேயுமே சேஃப்டி இல்லை. சேஃப்டி இல்லாத ஒரு அப்போது எட்டில் செவ்வாய் இருக்கும்போது இதெல்லாம் ஜென்ரலாக எல்லா மனுஷனுக்கும் நடக்கிறது தான். உங்களுக்கு மட்டும் பர்டிகுலராக கூட்டு போய் கூட்டு போய் தள்ளி விடுவார் செவ்வாய். சேஃப்டியாரு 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 சேஃப்டியாக இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்ல வர்றது. ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சேஃப்டியாக இந்த தனுசு ராசிக்காரர் மகர ராசிக்காரர்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பாதுகாப்பை வந்து கடைபிடி. சார் அழகான ஒரு இது பார்த்தேன், ஒரு ஸ்பீடோமீட்டர் முள், அந்த முள்ளில் நூறு வரும்போது அவங்க பொண்ணோட ஃபோட்டோ, இந்த டிரைவரோட பொண்ணோட ஃபோட்டோ ஒட்டி வச்சிருக்காரு. எண்பதை தாண்டும் போது பொண்ணு முகம் தெரிஞ்சிடும், அதில் இந்த ஃபோட்டோ பார்த்துருவார், அப்பா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி. எவ்வளோ அழகான ஒரு கற்பனை, எவ்வளோ அழகான ஒரு கற்பனை. இந்த எட்டாம் இடத்தை செவ்வாய் என்ன தருகிறார்? ஆக்சிடென்ட் போன்ற ப்ராப்ளத்தை குறைக்கிறார். ஒரு நான் வேகமாக சொல்லிடுறேன், வாழ்க்கையில் நடந்த ஒரு ஒரு நாடகத்தை பார்த்தேன் சார். அதில் எடுத்த உடனே சீதா பிராட்டி ராமன்லாம் வரார்.
ராமன்லாம் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு அந்த நாடகத்தை வலியுறுத்துறாங்க. அதில் சீதாதேவி முன்னாடி லக்ஷ்மணன் ஒரு கோடு போடுறார். கோடு போட்டு இல்லை சீதா அன்னையே இந்த கோட்டை தாண்டாவிட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, கோட்டுக்குள்ளே இருங்கன்ட்டு போகிறார். ராவணன் வரான். வழக்கம் போல் சீதாதேவி அந்த கோட்டை தாண்டி வந்து அண்ணன் தரா, சீதையை தூக்கிட்டு போயிட்டான் ராவணன். எதுக்கிட்டா சம்மந்தம் இல்லாமல் இந்த ட்ரா இந்த நாடகத்தை போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அது கீழே வாசகம் வருது, அவ்வளோதான் sir safety, safety is a single line. அந்த லைனை தாண்டாமல் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த லைனை தாண்டிட்டீங்கன்னா விபத்து உங்களை தூக்கிட்டு போயிடும். அடடா எவ்வளோ அழகாக சொல்லிட்டாயா, safety is not nothing but single line. ஒரு லைன் அவ்வளோதான், பார்டர் எதாக இருந்தாலும் அந்த பார்டருக்குள்ளே விளையாடு, பார்டரை தாண்டினா நீ அவுட்டுன்ட்டான். அடுத்த நாடகம் வந்தது சார். இப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்ன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அடுத்த நாடகம், அதெல்லாம் சில்ட்ரன்ஸ் நடத்தின நாடகத்தில் நான் பார்த்தேன். அடுத்த நாடகம் வருது, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்படியாக சீதையை ராவணன் கடத்தி சென்ற பிறகு ராமர் போய் சுக்ரீவன்ட்டு போய் ஹெல்ப் கேட்குறாரு. சுக்ரீவா எனக்கு ஹெல்ப் பண்ணு. அப்போ ராமர் சொல்கிறார், சரி ஓகே நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அவங்க அண்ணன் வாலியை கொ கொன்றுணும், மறைந்திருந்து தாக்கணுங்கிறது விதி. அப்போ சுக்ரீவனை வாலியும் சண்டை போட்டுக்கிறாங்க. வாலி அடிக்கிறாரு. சுக்ரீவன் வந்து கேட்குறாரு, ராமா உன்னை நம்பி நான் கூப்பிட்டுட்டேன், என்னை அடிச்சே கொன்றுவான் போல இருக்கே, என்னை காப்பாத்துறாமா அப்படின்னோடனே ராமர் சில ஆக்டிவிட்டி பண்ணுறாரு சார். இங்கே தான் அந்த கதையோட ஹைலைட்டே. ராமர் சில ஆக்டிவிட்டி பண்ணுறாரு. சுக்ரீவன் போய் வாலி முன்னாடி நின்றுட்டு இருக்கான். நிற்கும் போது என்ன தெரியுமா அந்த நாடகத்தில் காம் நாடகத்தில் காமிச்சதை சொல்கிறேன். வாலியை பார்த்து இங்கே பாருங்க, கை கை க்ளோவ்ஸ் மாட்டிக்கிட்டாரு, தலையில் கேப் போட்டுக்கிட்டாரு, ஆர்ம் ஸ்லீவ் போட்டுக்கிட்டாரு, காலில் இதை போட்டுக்கிட்டாரு, சேஃப்டி ஷூ போட்டுக்கிட்டாரு. சுக்ரீவன் எல்லாம் போட்டு வாலியை பார்த்து சொல்கிறாரு, இப்போ அட்றா அப்படிங்கிறாரு. வாலி தண்டாயத்தை எடுத்து அடிக்கிறாரு, தலையில் கேப்பில் அடி விழுவுது. இப்படி திருப்புறாரு ஆர்ம் ஸ்லீவ், இப்படி திருப்புறாரு, அவ்வளோதான் சார், அதான் ஃபஸ்ட் ப்ரைஸு. அதுக்கு அடுத்த வாரத்தை அவன் கீழே சொல்கிறான், ஆக்சிடென்ட்டையே ஜீரோ பண்ண முடியாது, ஆக்சிடென்ட் வரதான் செய்யும், நம்ம தான் பிபிஇ போட்டுக்கணும், பர்சனல் அது ப்ரொடக்டிவ் எக்யூப்மெண்ட்ஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து எல்லாரும் எந்திரிச்சுன்னு கை தட்டினாங்க சார். அதாவது வாழ்க்கையில் நண்பர்களே, மகர ராசிக்காரர்களாக ஒன்று சொல்கிறேன், எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் வரும் பொழுது ஆக்சிடென்ட்டே இல்லாத ஆக்சிடென்ட் ஃப்ரீ ப்ரோன் ஜோன் ஏரியாலாம் கண்டுபிடிச்சுன்னா இந்த உலகத்திலே கிடையாது. ஆக்சிடென்ட் வரதான் செய்யும், அது எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணி ஹெல்ப் பண்ணி போட்டுக்கோங்க, இதெல்லாம் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கீங்களோ. பாதுகாப்புனா ஒரே ஒரு விஷயந்தான், பிளட்ஜு பண்ணிங்கன்னா பணம் வராது. நகை மட்டும் அடமானம் வச்சிடாதீங்க, வீடு டாக்குமெண்ட் மட்டும் அடமானம் வச்சிடாதீங்க. எட்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் வரும் பொழுது வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் போன்றவை வரும், ஆயுசுக்கு ஆபத்து போன்றவை ஏற்படும். அப்போ நீங்கள் பண்ண வேண்டியதுனா ஒரே ஒரு விஷயம் ஒன்று தான், முருகப்பெருமானை வணங்கி முருகா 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 என்றால் இந்த பிரச்சனை சரியாகிவிடும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியா வாழ் நண்பர்கள் வார வாரம் நான் மலேசியா வருகிறேன், என்னை சந்திக்கலாம். டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.